நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. சவுக்கு சங்கருக்கு நல்ல நேரம் கூடியிருக்குன்னு நான் நினைக்கிறேங்க. நீதிமன்றமானது அவருக்கு நல்லது நடக்கும் விதமாக ஒரு அதிரடியான உத்தரவை தமிழக அரசாங்கத்துக்கு பிறப்பித்திருக்கிறது. ஸோ சவுக்கு சங்கர் அப்படின்னா விரைவாக வெளியே வருகின்றாரா என்ன எல்லாவற்றையும் பார்த்துடலாமா? ஆனால் அவருக்கு 7.5 தொடர்ந்து கொண்டு தான் இருக்குது. இன்னொரு வழக்கும் பாய்ந்திருக்கிறது. அது என்ன வழக்கு என்ற விஷயத்தையும் சேர்த்தே பார்த்து விடலாம். அதற்கு முன்பாக இப்போதான் இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள். சவுக்கு சங்கர் மீது என்ன வழக்கு நினைவு இருக்கிறதா? காவல்துறையினரை அவதூறாக பேசி போட்டார் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் மீது 6 வழக்குகளுக்கு மேலாக பாய்ந்தது. கஞ்சா வழக்கும் போட்டு தள்ளிட்டாங்க. அதனால் குண்டர் சட்டமும் பாய்ந்தது. குண்டர் சட்டத்தை நீக்க வேண்டும் என்று அவங்களுடைய தாயார் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணுறாங்க. ஆட்கொணர்வு மனுவும் போடுறாங்க. ஸோ சவுக்கு சங்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தாயார் மனு தாக்கல் பண்ண பிறகு அவருக்கு 2 நல்ல விஷயங்கள் நடக்கிறது. மறந்து போச்சிங்களா? முதல் நல்ல விஷயம் என்ன தெரியுமா? கோவை மத்திய சிறையிலிருந்து என்ன புழல் சிறைக்கு மாற்றுங்க அப்படின்னு கேட்டாங்க. அது நீதிமன்றமானது ஒத்துக்குச்சு. ரெண்டாவது, கோவை மத்திய சிறையில் சவுக்கு சங்கர் அவர்களை தாக்கி இருக்கிறாங்க. கைகள்லாம் உடஞ்சி போச்சு, உடம்பெல்லாம் காயம். உடனடியாக தேசிய மனித உரிமை ஆணையமானது விசாரித்து யார் தாக்குறாங்களோ அவங்கள சட்டத்தின் முன்பாக நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் தரப்பு கேட்டாங்க. அதையும் நீதியரசர்கள் ஒத்துக்கிட்டாங்க. இந்த பாருங்க, 90 நாளைக்குள்ளாக சவுக்கு சங்கர் அவர்கள் கோவையினுடைய மத்திய சிறையில் தாக்கப்பட்டிருந்தால் அவங்க மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கருடைய கோரிக்கை ஏற்றுக்கொண்டாங்க. ஆனால் தேசிய மனித உரிமை ஆணையமானது சவுக்கு சங்கர் தாக்கப்பட்டாரா என்ற விஷயத்தை விசாரிச்சதா இல்லையான்னு தெரியல. புயல் சிறையிலும் சரி மனித உரிமை மீறல் அதிகமாக இருக்குதான், கொடுமைக்கு மேலே கொடுமை நடக்கிறதான் அவங்களுடைய வழக்கறிஞர் கதறி இருக்கின்றாரு. அந்த காட்சிகளை பாருங்களேன்.
உங்களுக்கு நான் இந்த பேட்டி மூலியமா ஒன்று தெரிஞ்சுக்கிறேன். கடைசி 2 நாளா ஒரு உண்ணாவிரதம் இருக்காரு. ஆக்சுவலி காரணம் என்னன்னா மீண்டும் சிறை கொடுமைகள் தான். அதாவது சட்டத்துக்கு புறம்பாக சிறை கைதிகளுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான எந்த விஷயமுமே அவருக்கு சிறையில வழங்கப்படுறதில்லை. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம முதல்ல கோயம்புத்தூர் சிறையில சொன்ன மாதிரி அவரை வந்து ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு பிளாக்ல, மென்டல் பிளாக்ல வச்சிருந்தாங்க, தனிமை சிறையில வச்சிருந்தாங்கன்னு சொல்லி தான் சென்ட்ரல் புழல் சிறைக்கு மாற்றணும் சென்னைக்கு. திருப்பியும் அதே கொடுமைகள் அங்கே நடந்துட்டு இருக்கு. சொல்ல போனோம்னு சொல்லி சொன்னோம்னா 24 மணி நேரம் ஒரு காவலரை போட்டு சிறைங்கிறதே ஒரு காவல் தான். அந்த காவலுக்குள்ளையும் இன்னொரு காவலரை 24 மணி நேரம் போட்டு அவரை வந்து தொடர்ந்து மன சித்திரவதைக்கு செஞ்சுட்டு இருக்காங்க இந்த சிறை நிர்வாகம். இதை நாங்கள் வந்து கண்டிப்பாக வந்துட்டு நீதிமன்றங்களுக்கு எடுத்து சென்று அந்த சிறை கொடுமைகளுக்கு எதிராக வந்து நாங்கள் வந்து மனு அளிக்க போகிறோம். இதை கண்டித்து அவர் வந்து 2 நாளாக வந்து உண்ணாவிரதம் இருந்துட்டு நேற்று வந்து அவரை கட்டாயப்படுத்தி வந்து உண்ணாவிரதத்தை முடிச்சுக்க சொல்லியும் ஹாஸ்பிட்டலில் வந்து ஜெயிலில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலில் வச்சு அவருக்கு ட்ரிப்ஸ் போட்டதாகவும் அங்கிருந்து பார்த்த வழக்கறிஞர்கள் நம்மளுக்கு தகவல் சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு அவர் பெயில் பேசும்போது இதை சொல்லணும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு. நம்ம திருப்பியும் அதுதான் சொல்கிறோம். அவர் தவறு செய்யப்பட்டிருந்தால் சட்டப்படி தண்டிக்கப்பட வேண்டியது வேற. தவறு செய்து இப்போ சிறையில் இருக்கின்ற போதே குற்றவாளின்னு நிரூபிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த அரசாங்கம் எந்த காரணத்துக்காக, இல்லை இந்த காவல்துறை என்ன காரணத்திற்காக, இல்லை இந்த சிறை நிர்வாகம் என்ன காரணத்துக்காக அவரை எல்லா இடத்துல இருந்து வித்தியாசப்படுத்தி சிறைக்குள் ஒரு காவலரை வைத்து 24 மணி நேரம் அவரை கண்காணிக்கிறாங்கிறது தெரியல.
ஆனால் சவுக்கு சங்கர் வச்ச மூன்றாவது கோரிக்கை குண்டர் சட்டத்தை ரத்து பண்ணணும், என்னை வெளியே பண்ணணும் அப்படின்னு கேட்டார். ஆனால் இந்த குண்டர் சட்டம் ரத்து தொடர்பாக நீதியரசர்கள் ரெண்டு விதமான தீர்ப்பை வழங்கிட்டாங்க. ஒரு நீதியரசர் பி பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசாங்கத்துடைய கருத்தை கேட்காம நம்முடைய சவுக்கு சங்கர் மீது போடப்பட்டிருக்கின்ற குண்டர் சட்டத்தை ரத்து பண்ண முடியாதுங்கோ, எதிர்த்தரப்பு கருத்தையும் கேட்கணுங்க. சவுக்கு சங்கர் சொல்லிட்டா அது மட்டும் நியாயமா போயிடுமா? அதனால இன்னொரு தரப்பும் கேட்டு தான் ஆகணும், கால அவகாசம் கொடுக்கணும் தமிழக அரசாங்கம் பதிலளிப்பதற்கு அப்படின்னு சொல்லிவிட்டாரு. GR Saminathan அவர்களை பொறுத்த வரைக்கும் அவ்வாறுங்க, சவுக்கு சங்கருடைய வழக்கை தகுதியின் அடிப்படையில் எடுத்து விசாரிக்கக்கூடாது என்று சொல்லிட்டு அதிகார மட்டத்தில் இருந்தவங்க ரெண்டு பேர் வந்து எனக்கு அழுத்தம் கொடுத்தாங்க. நான் வந்து அந்த அழுத்தத்துக்கெல்லாம் அடிபணியாம அவங்களுடைய நோக்கம் நிறைவேறக்கூடாது. அதனால நான் என்ன பண்ண போறேன்னு கேட்டீங்கன்னா, தமிழக வழக்கறிஞரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கே இறுதி விசாரணைக்கு ஒத்துக்கிட்டாருன்னா சவுக்கு சங்கர் குண்டர் சட்ட வழக்கில் இறுதி விசாரணையை நடத்துவேன். அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், சவுக்கு சங்கர் மீது போடப்பட்ட குண்டர் சட்டமானது சட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டதா என்று நான் அலசி பார்ப்பேன். சட்ட விதிமுறைக்கு அப்பாற்பட்டு குண்டர் சட்டம் போடப்பட்டிருந்தால் அதை ரத்து பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிவிட்டு சட்ட வழிமுறைகளை எல்லாம் தமிழக அரசாங்கத்திட்ட கேட்டு பார்த்தாரு. அதே மாதிரி சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் குண்டர் சட்டம் ரத்து பண்ண போறோம் இல்லையா, வெளியே போனீங்கன்னா எப்படி பேசுவீங்க எப்படி பேச மாட்டீங்க, தமிழக முதலமைச்சரை வந்து பார்த்தீங்கன்னா கண்டபடி அவதூறாக பேசியிருக்கிறீங்க, அதெல்லாம் கூடாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் கிட்டையும் வந்து வாக்குமூலம் பெற்று வந்தாங்க. சவுக்கு சங்கர் தரப்பு அதை நீதிமன்றத்திலையும் கொடுத்தாங்க. எல்லாவற்றையும் பார்த்த GR Swaminathan அவர்கள் சவுக்கு சங்கர் மீது போடப்பட்ட குண்டர் சட்டத்தை ரத்து பண்ணாரு. இரண்டு மாறுபட்ட தீர்ப்பு. மூன்றாவது நீதியரசர் ஜெயச்சந்திரன் கிட்ட போச்சு. ஜெயச்சந்திரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கை தீர விசாரித்தார். அப்படி விசாரிக்கின்ற பொழுது GR Saminathan அவர்கள் தமிழக அரசாங்கத்தினுடைய கருத்தை கேட்காம குண்டர் சட்டத்தை ரத்து பண்ணியிருக்காரு இல்லையா, அது ரொம்ப தப்புங்க. ஏன்னா எதிர்த்தரப்புடைய கருத்தை கேட்டுத்தான் ஆக வேண்டும். இது சட்டத்தை மீறிய செயலானது. இப்படி ஒரு தன்னிச்சையான முடிவை எடுக்கக்கூடாது. எப்போதும் சரி, ஒரு தரப்பு நியாயங்கள் என்பது தவறான வழிக்கு இட்டு செல்லும். அதனால GR Swaminathan அவர்கள் பொறுத்த வரைக்கும் சவுக்கு சங்கர் மீது போடப்பட்டிருந்த குண்டர் சட்டம் ரத்து பண்ணது செல்லாது, ஒருதலை பட்சமான முடிவு. ஆகினால நான் என்ன பண்ண போறேன்னு கேட்டீங்கன்னா, குண்டர் சட்ட வழக்குகளை விசாரிக்கக்கூடிய ரமேஷ் மற்றும் GR Mahadevan அவங்க அமர்வுக்கு இந்த வழக்கை நான் மாற்றுகின்றேன். குண்டர் சட்டமானது சரியா இல்லையா என்பதை அரசாங்க தரப்புடைய கருத்தை கேட்டுட்டு அவங்க முடிவு பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மூன்றாவது நீதியரசர் பி பாலாஜி அவர்கள் நீதியரசர் வழங்கின தீர்ப்பை உறுதிப்படுத்தினார். அதனால சவுக்கு சங்கர் வந்து இனிமே குண்டர் சட்டத்திலிருந்து வெளிவர முடியாத நிலை ஏற்பட்டது. அந்த இடத்துல மீண்டும் சவுக்கு சங்கர் தாயார் அவர்கள் வந்து முறையிட்டாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, சவுக்கு சங்கர் குண்டர் சட்ட வழக்கை வேகமாக எடுத்து விசாரிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. உடனடியாக நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் குண்டர் சட்ட வழக்கை வேகமாக எடுத்து விசாரிக்கணுமா? ஏன் விசாரிக்கணும்? அப்படி என்ன சிறப்பு அவருக்கு? அப்படிலாம் கிடையவே கிடையாது. நாங்கள் குண்டர் சட்ட வழக்கை வேகமாக எடுத்து விசாரிக்க போகிறது கிடையாது. அது கால வரிசைப்படி இதுக்கு முன்பாக யார் மீதெல்லாம் குண்டர் சட்டம் போடப்பட்டிருக்குதோ அவங்க வழக்கெல்லாம் என்னென்ன டேட்டில் வருதோ அதெல்லாம் விசாரிச்சுக்கிட்டே வருவோம். எப்போ சவுக்கு சங்கருடைய குண்டர் சட்ட வழக்கு தகுதியின் அடிப்படையில் வருதோ அப்போ தான் எடுத்து நாங்கள் விசாரிப்போம். இதுக்கெல்லாம் ஸ்பெஷல் கேர்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு நீதியரசர்கள் சொல்லிட்டாங்க. உடனடியாக அவங்க என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் ஆட்கொணர்வு மனு போட்டிருக்கீங்க இல்லையா, சவுக்கு சங்கர் எங்கே போனாலும் தெரியல, என்ன பண்ணாங்கன்னு தெரியல அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, அந்த வழக்கை வேண்டுமானால் நாங்கள் வேகமாக விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஆட்கொணர்வு மனுவை வந்து அவங்க எடுத்து விசாரிக்க போகிறாங்க. குண்டர் சட்ட வழக்கை பொறுத்த வரைக்கும் கால வரிசைப்படி விசாரிக்க போகிறாங்க. அதனால் ஒரு 6 மாத காலம் ஆகும் குண்டர் சட்டம் போட்டது சரியா தவறா என்று GR Mahadevan அவர்களுடைய அமர்வில். அதனால் இப்போது சவுக்கு சங்கருடைய தாயார் அவர்கள் நீதியரசர் கிட்ட வந்து ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. என்ன கோரிக்கைன்னா, ஐயா குண்டர் சட்ட வழக்கை தான் நீங்கள் சீக்கிரமாக எடுத்து விசாரிக்கல, அதனால் ஒரு இடைக்கால நிவாரணம் வேணும். என் பையன் நீண்ட நாள் சிறையிலே இருக்கிறான், காவல்துறையினரை அவதூறாக பேசிட்டார் என்று தானே வழக்கு. கஞ்சா வழக்கை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. அந்த வழக்கில் சிறையில் அடைக்க மாட்டேன்னு கூட திருச்சி நீதிமன்றத்திலலாம் வந்திருக்குது. பல வழக்கில் அவருக்கு ஜாமீனும் கிடைச்சிருக்குது. அதனால் ஒரு இடைக்கால நிவாரணமாக சவுக்கு சங்கர் அவர்களை விடுதலை பண்ணால் சரியாக இருக்கும் ஜாமீனில் அப்படின்னு சொல்லிவிட்டு கேட்டாங்க. அதுக்கு நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் அவர் வெளியெல்லாம் விட முடியாதுங்க. ஒருவேளை தமிழக அரசாங்கத்துக்கு நாங்கள் ஒன்றா பரிந்துரை செய்கிறோம், ஒரு 2 வார கால இடைவெளியில் சவுக்கு சங்கர் அவர்களை வெளியே விடணுமா இல்லையா, அவருக்கு இடைக்கால நிவாரணம் வழங்கணுமா இல்லையா அப்படின்றத தமிழக அரசாங்கமே வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணிக்கலாம். அதுவும் சவுக்கு சங்கர் அவர்கள் எதன் அடிப்படையில் விடுதலை ஆக வேண்டும் என்று ஆசைப்படுறார் என்ற ஒட்டுமொத்த தகவலையும் வந்து தமிழக அரசாங்கம் கேட்டு பெற்று அவரை கேட்பது நியாயமான நிவாரணமாக இருந்தால் தமிழக அரசாங்கமானது முடிவெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர்கள் வந்து உத்தரவிட்டிருக்கின்றார்கள். நீதிமன்றமானது அவரை விடுதலை செய்ய மறுத்துடுச்சு. ஆனால் தமிழக அரசாங்கம் நினைச்சா விடுதலை செய்யலாம்பா, அவங்க கிட்ட போய் முறையிடுங்க அப்படின்னு அவங்க தாயாருக்கு சொல்லிட்டாங்க. ஒருவேளை அடா சவுக்கு சங்கர் திருந்திட்டு இருப்பாம்பா அப்படின்னு நினைச்சாங்கன்னா தமிழக அரசாங்கமானது சவுக்கு சங்கர் தாயார் வைக்கின்ற கோரிக்கையை ஏற்று வெளியே விடலாம். ஏதோ சவுக்கு சங்கருக்கு கதவு திறந்திருப்பது போல தெரியுது. ஆனால் தமிழக அரசாங்கமானது தொடர்ச்சியாக வழக்கை போட்டுக்கிட்டே இருப்பதனால சவுக்கு சங்கருக்கு ஏதும் நல்ல செய்தி கிடைச்ச மாதிரியும் தெரியல, அவருக்கு கதவு திறந்த மாதிரியும் தெரியல, வெளியே வர மாதிரியும் தெரியல. எதை வச்சு சொல்றேன்னு தெரியுமா? சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் 2008 அவர் மீது இருக்கின்ற ஒரு வழக்கானது தள்ளுபடியாகுது. என்ன வழக்கு தள்ளுபடி ஆகுதுன்னு கேட்டால், சவுக்கு சங்கர் அவர்கள் டிவிஎஸ்ல இருக்கிறார், லஞ்ச ஒழிப்புத்துறையில் இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது அவர் ஒரு அலுவலக உதவியாளர் என்று நான் நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது அவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, பல அதிகாரிகள் பேசிக்குவாங்க தெரியுமா, இல்லை சில அரசியல்வாதிகள் பேசிக்குவாங்க தெரியுமா, அதெல்லாம் வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு போல இருக்குது, இல்லை டிவிஎஸ்ல ரெக்கார்ட் பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. அதெல்லாம் பல பென்டிரைவில் வந்து ஸ்டோர் ஆகிருக்கும் போல இருக்குது. நம்ம சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் உதவியாளராக இருந்ததுனால சில பேருடைய ஆடியோவை எடுத்து வெளியே விட்டுட்டு இருக்கிறார், சில பேருக்கு சில ஆடியோக்களை வித்திருக்கிறார், சில ஆடியோ பென்டிரைவை உடைச்சிருக்கிறார். இந்த வழக்கானது அன்றைய காலகட்டத்தில் நீதிமன்றத்துக்கு போச்சு. ஆனால் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் போதிய ஆதாரங்கள் கொடுத்து சவுக்கு சங்கர் குற்றவாளி தான் என்று சொல்லி நிரூபிக்க தவறிவிட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு விசாரணை நீதிமன்றமானது சவுக்கு சங்கருக்கு விடுதலை கொடுத்து விடுகிறது. ஆனால் சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் 2008 சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. ஆனால் அவருக்கு சம்பளம் வந்துக்கிட்டு தான் இருக்கிறது. ரெண்டாவது, அவருக்கு ஆதரவாக தீர்ப்பு வந்த பிறகு வேலை கொடுக்கல. திமுக வந்த பிறகு கூட அவருக்கு வேலை கிடைக்கல, அவர் சஸ்பெண்ட் தான் இருந்தார். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அவர் திமுகவை எதிர்க்க ஆரம்பிச்சிட்டார். அதனால திமுக என்ன படிச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு 12 ஆண்டு காலம் கழித்து லஞ்ச ஒழிப்புத்துறையும் தமிழக காவல்துறையும் இணைந்து சவுக்கு சங்கர் அவர்கள் பொறுத்த வரைக்கும் குற்றவாளி தானுங்க, அரசாங்க தரப்பினுடைய ஆதாரங்களை நீதிமன்றமானது கருத்துல கொள்ளவே இல்லை, அதனால அவரை விடுதலை செஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க. இப்போ சவுக்கு சங்கருக்கு எதிராக காவல்துறையானது டிவிஎஸ்ல அன்னைக்கு ஆடியோ ரிலீஸ் பண்ணி கைதானார் பாருங்க, அந்த வழக்கை மீண்டும் கையில் எடுத்திருக்காங்க. இந்த மேல்முறையீட்டு வருவதற்கு முன்பாகவே திமுக அரசாங்கத்தை எதிர்த்து சவுக்கு சங்கர் பேசுனதுனால அவரை நிரந்தரமாகவே வேலை விட்டு தூக்கிட்டாங்க டிவிஎஸ்ல இருந்து. அவருக்கு 40,000மோ 50,000மோ சம்பளம் வந்தது, அதுவும் நின்று போச்சு. இப்போ மேல்முடி செஞ்சிருப்பதனால இப்போ சவுக்கு சங்கர் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றமானது, எப்பா நீ டிவிஎஸ்ல வேலை செய்கின்ற போது ஆடியோவை வந்து ரிலீஸ் பண்ண, அதே மாதிரி ஆடியோ பென்டிரைவ்களை உடைச்ச, பல பேருடைய ஆடியோக்களை வந்து பலருக்கும் வித்திருக்கிற, அதனால உன் மீது வந்திருக்கின்ற மேல்முறையீட்டு மனுக்கு நீங்க 2 வாரத்துக்குள்ளாக பதிலளிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு மேல்முறையீட்டு மனுவை கையில் எடுத்திருக்காங்க. இப்ப சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் வெளியே போறதுக்கான வழியே கிடையாது. குண்டர் சட்டமும் ரத்தாகாது போல தெரியுது. ஏன்னா வரிசைப்படியாக தான் அதை விசாரிப்போம் அப்படின்னு வர சொல்லி போட்டாங்க. அவங்களுடைய தாயாருடைய கோரிக்கை தமிழக அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளுமா என்று பார்க்கின்ற போது ஏற்றுக்கொள்ற மாதிரி தெரியல. ஸோ சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்கள் நீண்ட நாள் எப்படி சிறையில் இருக்கின்றாரோ அதே போல் தொடர்ச்சியாக சிறையில தான் இருக்கணும் போல இருக்கிறது. மத்திய அரசாங்கமானது செந்தில் பாலாஜிக்கு எதிராக களத்தில் இறங்குகின்ற போது மாநில அரசாங்கமானது இங்கே சவுக்கு சங்கருக்கு எதிராக களத்தில் இறங்கி இருக்கிறது. அதனால சவுக்கு சங்கருடைய தாயாருடைய கோரிக்கை பரிசீலிக்கப்படாது. அவருக்கு எந்த கதவும் திறக்கப்படலை, நல்ல நேரமும் வரல, அவர் வெளியும் வர போறதில்லை. ஆனால் சவுக்கு சங்கருடைய ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, ஏம்பா சவுக்கு சங்கர் வந்து ஒரு இடைக்கால நிவாரணம் கேட்கிறாரு, அது சரியா தவறா பரிசீலித்து அவரை வெளியிடு பாருங்க அப்படின்னு உத்தரவிட்டு இருப்பதனால கண்டிப்பாக தமிழக அரசாங்கமானது நீதிமன்றத்தினுடைய உத்தரவை ஏற்று சவுக்கு சங்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை அளிக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு அவங்க ஆதரவாளர்கள் சொல்றாங்க. விரைவில் வெளி வருவாங்க அப்படின்னு எக்ஸ் பக்கத்தில் வந்து ட்வீட் போட்டுட்டு இருக்கிறாங்க. சரி, சவுக்கு சங்கர் அவர்களுக்கு கதவு திறந்திருக்கிறதா, நல்ல நேரம் வந்துச்சா இல்லை என்பதெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். சவுக்கு சங்கருடைய வழக்கை தொடர்ச்சியாக நம்ம தான் கண்காணித்து அதை பற்றி பேசிக்கிட்டே வரோம். இந்த வீடியோ எப்படி இருந்தது உங்கள் கருத்தை சொல்லுங்க. நன்றி.